Hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் 20 ஏக்கரா தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 வயசு தான் இருக்குங்க. எல்லாமே சரியான காப்பில் இருக்குதுங்க. நீங்கள் எல்லா மரத்தையும் பாருங்கள். இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டாங்க. சொட்டு நீர் பாசனங்க. ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 3000 காய் வரைக்கும் விழுந்துட்டு இருக்குதுங்க. இப்போ தான் தேங்காய் வெட்டிக்கிறாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா 2 கிணறு, 2 7.5 HP free service வந்துடுங்க. சரியான காப்புங்க. என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. இந்த பூமியோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலையிலேருந்து வர்ற உபரி நீர் போகிற ஓடை இருக்குதுங்க. அதனால் என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. நீங்கள் ஒவ்வொரு மரத்தையுமே பாருங்கள், வீடியோவில் காட்டுற சரியான காப்புங்க. ஒரு 20 ஏக்கரா கம்மி விலையில நல்ல வருமானத்தோட இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடி பிரிவுங்கிற ஜங்ஷனில் இருக்குதுங்க. பூலவாடி பிரிவு ஜங்ஷன்லேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா 2 கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. நீங்கள் பல்லடம் மெயின் ரோடு ஒட்டி தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. எந்த ஒரு வேலையுமே இருக்காதுங்க. அவங்களே ஃபென்சிங் முதற்கொண்டு போட்டாங்க. தண்ணி பிரச்சனை என்றைக்குமே இருக்காதுங்க. எல்லா மரம் பார்த்தீங்கன்னா ஒரே டைப்பில் இருக்குங்க. நல்லா காப்பில் இருக்குதுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி புது இடமெல்லாம் சேலுக்கு வந்தால் போடுவோங்க. இந்த பூமியிலேருந்து நடக்கிற தூரத்துலேயே village, main junction, bank, petrol bunk எல்லாமே வந்துடுங்க. அதிகமான போக்குவரத்து உள்ள ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த தோப்பு பிடிக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு தோப்பு பார்த்துருக்க முடியாதுங்க. இது இப்போ தான் புதுசாக சேலுக்கு வந்திருக்குங்க.
நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. நம்ம வாங்கினதுலேருந்தே வருமானம் வருங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 68 லட்சம் தான் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட 1000 அடி ரோடு ஃபேஸ் வருங்க. மற்ற டீட்டெயில்ஸ் வேணுன்னா நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. வர்ற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040. Thank you.